Meena paatti samayal அன்றைக்கி புளி சேமியா பண்ண போகிறேன். அதுக்கு வறுத்த சேமியா ஒரு கப் எடுத்துட்டுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் நல்லெண்ணெய் விட்டுண்டு எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, பெருங்காயம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காரத்துக்கு தேவையான மிளகா வத்தல், வேர்க்கடலை ஒரு ஸ்பூன், இதெல்லாம் நல்லா செவந்த உடனே ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு புளி கரைச்சி வச்சுட்டுருக்கேன். சேமியா எந்த அளவு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு புளி ஜலம். இதால் நான் ஒரு கப் சேமியா எடுத்துட்டுருக்கேன். இப்போ ஒரு கப் புளி ஜலம் விட்டுக்கிறேன். அதை இந்த கடாயில் பருப்பு செவந்த உடனே அதில் சேர்த்துக்கணும். இப்போ அதில் சேர்த்துட்றேன். இப்போ இதோட மஞ்சப்பொடி ஒரு ஸ்பூன், உப்பு, வெல்லம் கொஞ்சம், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். இது நல்லா கொதித்த உடனே இந்த வறுத்த சேமியா அதோடு சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிம்மில் வச்சு மேலே ஒரு லிட்டை போட்டு மூடி ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் வைக்கணும். இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ நல்லா வெந்துடுத்து. இப்போ இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஆறின உடனே நல்லா பொல பொலன்னு ஆகிடும். இப்போ சூப்பரான புளி சேமியா ரெடி ஆகிடுது. கொஞ்சம் ஆறினா நல்லா சூப்பராக ஆகிடும். Thank you.